கண்ணியமானவர்களே, செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத் இன்னும் ஒரு திக்ரு ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, பரக்கத் பொருந்திய முஹர்ரம் மாதத்தினுடைய ஜுமாவுடைய தினத்தில் இருக்கிறோம். இந்த ஜுமாவுடைய தினம் எப்படிப்பட்ட ஒரு தினம் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்தில் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதுவதோடு இந்த ஒரு சலவாத்தையும் நீங்கள் ஓதுனீங்கன்னா போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நினைப்பது போன்று உங்களுக்கு மாற்றி அமைத்து விடுவான். அது எப்படிப்பட்ட ஒரு நீங்கள் வாழ்க்கையில் இப்போ வாழ்ந்து கொண்டு இருந்தாலும், இப்போ கடனில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஏழ்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இன்னும் பண நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை சேஞ்ச் ஆக்கிடுவான். உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பணக்காரருடைய வாழ்க்கையை போன்று, ஒரு கோடீஸ்வரருடைய வாழ்க்கையை போன்று அல்லாஹ் தாலா மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சலவாத்து தான் இந்த ஒரு சலவாத் இன்னும் திக்கர். இதனுடைய அர்த்தங்களே கேட்பதற்கே நல்லாயிருக்கும். இன்னும் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த வார்த்தைகளை இடம்பெற்றுள்ள ஒரு திக்கர் இன்னும் சலவாத். இந்த ஒரு திக்கர்களை, இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, இன்றைய வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தினத்தில், ஜுமாவுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஒரு நூற்றி ஏழு முறை ஓதிருங்க. நூற்றி ஏழு முறை இந்த திக்கரை நூற்றி ஏழு முறை ஓதிருங்க. சலவாத்து ஒரு முறை, ஏதாவது ஒரு சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியக்கூடிய சின்ன சலவாத்தாக இருந்தாலும் சரி, பெரிய சலவாத்தாக இருந்தாலும் சரி, அதை ஓதிக்கொள்ளுங்க. இந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், யா முசப்பிபல் அஸ்பாபி, யா ஃபாத்திஹல் அபுவாபி, யா சாமி அல் அஸ்வாத்தி, யா காலியல் ஹாஜாத்தி, யா முஜீபு தாவாத்தி, இஜஅல்னா மினன் நாஜிஹீன் என்றதான் இதனுடைய திக்கர். இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு எத்தனை தடவை, நூற்றி ஏழு தடவை ஓதிட்டு பிறகு ஏதாவது ஒரு செலவாத்து, உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. இப்படி ஓது முடிச்சிட்டிங்கன்னா போதும், இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜுமா வருவதற்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நீக்கப்பட்டுரும். இன்னும் உங்களுடைய செல்வம் பெருக ஆரம்பிச்சிரும். அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கில் பரக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். எப்படி பரக்கத்தை கொடுப்பான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா, இப்போ நீங்கள் பத்து ரூபா வச்சுருப்பீங்க. அந்த பத்து ரூபாய்க்கு நீங்கள் நூறுரூவாய்க்கு உண்டான செலவுகளை செய்யக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் அந்த பத்து ரூபாவில் கொடுத்துருவான். பத்து ரூபா ஆச்சு, நீங்கள் நூறுரூவாய்க்கு உண்டான பொருளை வாங்கக்கூடிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் அந்த பத்து ரூபாவில் போட்டுருவான். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். நிறைய நபர்கள் என்னுடைய வியாபாரம் செழிக்க மாட்டுது, என்னுடைய வியாபாரத்தில் பரக்கத்து இருக்க மாட்டுது, என்னுடைய கடைகளில் எந்த விதமான வியாபாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க.
அதெல்லாம் விடுங்க, கவலையப்படாதீங்க. இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கடைக்கு போய் நின்னீங்க அப்படின்னா ஈ மொய்ப்பதை போன்று மக்கள் உங்களுடைய கடைகளில் மொய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க, எப்படின்னு இவ்வளவு கூட்டமாக இருக்குது நம்மினுடைய கடைகளில் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ரிசுக்கை இந்தந்த நாளைக்கு இவ்வளோ இவ்வளோ ரிசுக்கை கொடுக்கணும் இந்த மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா யோசிச்சு எழுதி வச்சுருப்பான். அந்த ரிசுக்கெல்லாம் தாண்டி இந்த ஒரு திக்ரை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு அதை அழிச்சிட்டு அல்லாஹ் தாலா கூட எழுதி வச்சுருவாங்க. நிறைய கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா நம்மளுடைய கலாவையை மாற்றி நம்மளுடைய ரிசுக்கில் இன்னும் பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஜுமாவுடைய தினத்தில் இந்த பரக்கத்து பொருந்தி இந்த வெள்ளிக்கிழமையினுடைய நாளில் இந்த ஒரு அமலை செய்யாமல் யாரும் கழிச்சிடாதீங்க. நிச்சயமாக இந்த அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில் அவர்களினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.